வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று பலாலி வீதி கோண்டாவில் சந்தையில் இருந்து இடது பக்கமாக இருநூறு மீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் RONALDO FOOTBALL ACADEMY-க்கு வந்திருக்கின்றோம். இந்த அகாடமியில் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கான உதைபந்தாட்ட பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் அவர்கள் போட்டிகளுக்கும் அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். இது தொடர்பாக இந்த அகாடமியினுடைய நிறுவனர் மற்றும் ஆசிரியரிடம் பேசி பார்த்தபோது, இந்த அகாடமியினுடைய நிறுவனர் ஆசிரியர் இவர்தான். பேசி பார்க்கலாம். வணக்கம் சார், உங்களோட பேர் வந்து?
வணக்கம் வணக்கம். என் பேர் டனிஸ்டன் விஜயகுமார், டனி என்று கூப்பிடுறோம்.
ஓகே, ரைட். நீங்கள் பாடசாலையில் வந்து உடற்பயிற்சி ஆசிரியரா?
ஓ, ஆசிரியராக வசாவிளான் மத்திய கல்லூரியில் நான் ஆசிரியராக கடமையாற்றுகிறேன்.
எந்த பாடசாலை?
இங்கே வந்து நாங்கள் RONALDO FOOTBALL ACADEMY என்று ஸ்டார்ட் பண்ணி சின்னாக்கள் ஒரு மூன்று நாலு வயதுலேருந்தே இருக்கிறாங்க. இங்கே
எத்தனை வருஷம் சார் ஸ்டார்ட் பண்ணி?
தொடங்கி ஒரு வருஷம்தான்.
ம்
வெள்ளியும் ஞாயிறும் ரெண்டு நாளில் இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கு.
ம்
நாலரைக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கு.
பாருங்கள் உறவுகளை, இந்த காலத்தில் குழந்தைகள் தொலைபேசிகள், தொலைக்காட்சி என்று மூழ்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் மாணவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்கு இந்த RONALDO FOOTBALL ACADEMY முன்னுதாரணமாக செயற்படுகிறது.
அந்த அகாடமிகளுக்கு இடையில நடக்கிற போட்டிகளில் வந்து சின்னாக்கள் பங்கு பெற்றதாக இருக்குது, பங்கு பெற்றி கொண்டிருக்கணும். எதிர்காலத்தில் வந்து இந்த உதயபந்தாட்டத்தில் வந்து பல வீரர்களை தேசிய அணிக்கு அனுப்ப வேணுமென்றதான் எங்களோட நோக்கம்.
மாணவர்கள் மாலை நேரத்தில் ஓடி விளையாட வேண்டும் என்பது உண்மையிலே இங்கே பார்த்த பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன பேரம்மா உங்களுக்கு?
சுரோமிகா.
ஷிரோமிகா. எத்தனை வயசு பிள்ளைக்கு?
நாலு பேர்.
நான்கு வயதுல பாருங்க, இந்த சின்ன பொம்பளை பிள்ளை ஃபுட்பால் விளையாட வந்திருக்கா. உங்களுக்கு என்ன பெயர்?
சாகித்யா.
எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாம் ஆண்டு.
ஃபுட்பால் பிடிக்குமா?
ஓ. ஆறுத்தன் ஆறு.
ஆறுதன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
இப்ப நான் ரெண்டாம் ஆண்டுல படிக்கிறேன். நான் மூன்றாம் ஆண்டு மாற போறேன்.
கெட்டிக்காரன். ஃபுட்பால் பிடிக்குமா?
ஓ.
ரைட், ஓகே, சந்தோஷம். பாருங்க, இந்த மலர்கள் எல்லாம் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா ஃபுட்பால் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இன்ட்ரெஸ்டா விளையாடுறாங்க. ரைட், தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
அ, ரொனால்டோ.
ரொனால்டோ. ரைட், உலக கால்பந்தாட்ட ஜாம்பவாண்ட பேர் உங்களுக்கு என்ன?
ஓ.
உங்களோட அப்பா தானே ஆசிரியர்?
ஓ.
Right, very good. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அ, ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Jaffna college.
Jaffna Hindu college. Okay, நன்றி ரொனால்டோ.
நன்
எங்களோட யாழ்ப்பாணத்தில் ரொனால்டோன்ற பேரோட ஒரு ஜாம்பவான், நீங்களும் அவரை போல நல்ல ஒரு கெட்டிக்காரனாக வரணும் என்ன? நன்றி.
நன்றி.
இப்படி ஒரு சமுதாயத்தை, இளம் சந்ததியினரை, குழந்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஆசிரியர், மிக்க நன்றி சார்.
ஓகே,
தொடர்ந்து உங்களுடைய பயணம் தொடர வேண்டும். வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோண்டாவில் ரொனால்டோ ஃபுட்பால் அகாடமியில் பாருங்கள், இந்த சின்ன சிறுசுகள் எப்படியெல்லாம் ஓடி விளையாடுகிறார்கள் பாருங்கள் உற்சாகமாக. ஒரு நீண்டகால கனவு, இந்த மழலைகள் எல்லாம் இப்படி மாலை நேரத்தில் ஓடி விளையாடுவாங்களா இல்லையான்னு சொல்லி எங்களோட ஏக்கம் இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் எல்லாட்ட கையிலையும் தொலைபேசி, அதே போல் தொலைக்காட்சி பார்க்குறது அதிகமாக இருக்கும். இந்த சூழலில் இந்த மழலைகள் எல்லாம் உற்சாகமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். இந்த ரொனால்டோ அகாடமி வந்து இன்னும் நிறைய சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்துகிறோம். ஓகே சொந்தங்களை, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை இங்கே இணைத்துக் கொள்ளலாம். சரியான முறையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு போட்டிகளுக்கு அழைத்துச் செல்கின்றார்கள். இந்த விளையாட்டுகள் உண்மையில் பிள்ளைகளுக்கு உடல் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சரி சொந்தங்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.